சொல்லுங்க.
என் பேர் பாண்டியராஜுங்க. அரசூர் இந்த மூன்று வயசு பொம்பளை பிள்ளைக்கு இந்த நடந்த பிரச்சனைக்காக கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க வந்தோம். மனு கொடுத்துருக்கோம். உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இதை பேப்பரை வந்து ஆர்டிஓ விசாரணைக்கு அனுப்பணும். அந்த பொண்ணுடைய சொந்த அண்ணனை கொண்டு போய் அந்த பையன் தான் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து அந்த பையனை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அது தவறு. உண்மையான குற்றவாளி யாருன்னு அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். அரசூர் கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து மனு கொடுத்துருக்கோம். இதோ காளிதாஸ் தாஸ் தாஸ்ங்கிறவர் இந்த பொண்ணோட அப்பாவும் இங்கே வந்திருக்காரு.
இல்லை,
மூர்த்தி அந்த பையனோட அப்பாவும் இங்கே வந்திருக்காரு. ரெண்டு பேரும் என்ன உறவுன்னு கேளுங்க. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. ஒரு வழக்கை ஜோடிக்கிறதுக்காக ஒரு பொய்யான வழக்கை கொண்டு போய் சொந்த தங்கச்சி இது மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க அந்த பையனை, வெற்றி வேலை. அது தவறு. உண்மையான குற்றவாளி யாருன்னு விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், அந்த பையன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம்.
சம்பவம் நடந்து ஆறு நாள் ஆகுது. இன்னைக்கு தான் நீங்கள் மனு கொடுக்க வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா ஸ்டேஷனில்?
எங்ககிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டு எந்த இதுவுமே எந்த காவல்துறையுமே எங்ககிட்ட விசாரிக்கப்படவில்லை. எங்ககிட்ட கேட்கவே இல்லை. எங்ககிட்ட எந்த ஸ்டேட்மெண்ட்டும் யாருமே வந்து இது வரைக்கும் கேட்கல. யாருமே வந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் எங்ககிட்ட கேட்கல. ஜிஹெச்சில் வந்து அந்த ப பொண்ணோட அப்பா கிட்ட வந்து அந்த பையன் ஒத்துக்கிட்டான், நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு புடிவாதம் பண்ணி கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இது தவறு. உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்காக கலெக்டர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம் நாங்கள்.
இது சம்பந்தமாக பழைய கலெக்டர் இருக்கும் போதே நீங்கள் வந்து இதை கேட்டிருக்கலாம், சொல்லியிருக்கலாம்ல. இந்த நேத்தி முந்தா நேத்தி இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்ன
எல்லாருமே வந்து சமுதாய மக்கள் எல்லாருமே சார், எல்லாரும் வியாபாரத்துக்காக ஒரு இடத்துல ஒரு ஒரு ஊரில் இருக்க மாட்டோம். எல்லாருமே வியாபாரத்துக்காக பல ஊரில் போய் பொழைக்க போகிறவங்க, பிளாஸ்டிக் வியாபாரம் பண்ண போகிறவங்க எல்லாருமே இதுக்காக வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணு பொண்ணோட அப்பா எல்லாருமே அம்மா எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்னைக்கு இந்த பையன் வந்து இப்போ உள்ள தஞ்சாவூரில் இந்த பையனை கொண்டு போய் வச்சுருக்காங்க. அது தவறு. நீங்கள் சரியான குற்றவாளியை வந்து விசாரித்து அவனை கைது பண்ணணும். இது உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
சொல்லுங்க.
என் பேர் பாண்டியராஜனுங்க. இந்த அரசூரில் இந்த மூன்று வயசு பொம்பளை பிள்ளைக்கு நடந்த பிரச்சனைக்காக இந்த கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த இந்த சம்மந்தப்பட்ட பையன் வெற்றிவேல் அந்த தப்பு பண்ணவே இல்லை. அந்த பொண்ணுடைய சொந்த அண்ணன் அந்த பையன் வெற்றிவேலுங்கிறவங்க.
அந்த போலீஸ் தரப்புல வந்து இது அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் இந்த பையன் தான் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு அடித்து கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அது தவறு. உண்மையான குற்றவாளி யாரு அதை விசாரணை பண்ணி ஆர்டிஓ முன்னிலையில் விசாரணை பண்ணி அவன் மேல் நடவடிக்கை எடுக்கணும். அந்த குற்றம் அங்கே நடந்தது என்ன, அதை விசாரணை கொண்டாடணும்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அது மேல் நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு எங்களுக்கு நீதி கிடைக்குன்ட்டு கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கோம். எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் அது போராடுவாங்க நாங்கள்.
அங்கன்வாடியில் குழந்தை வந்து விடுறதுக்காக இன்னொரு அவர் அந்த தம்பி வந்திருக்காரு. அவர் தான் வந்து இந்த குழந்தைய வந்து பாலியல் அபியூஸ் பண்ணிட்டாரு அப்படின்றத அங்கன்வாடியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குற்றம் பதிவு பண்ணுறாங்க. அது மூலயமா தான் காவல்துறைக்கு அவங்க வந்து அந்த கேஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சொல்கிறது அப்படியே மாறா இருக்கு. எப்படி
அங்கன்வாடி ஊழியர் வந்து இந்த பையனை வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தவனை, வெற்றிவேலுங்கிற பையன் சாப்பிட்டுட்டு இருந்த பையனை அழைச்சிட்டு போனதே அவங்க தான் பைக்கில். அதுக்கு பார்த்த சாட்சி இருக்காங்க. அவசர அவசரமாக இந்த பையனை அழைச்சிட்டு போய் இந்த பையன் தான் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு இந்த பையனை கட்டி வச்சு அடித்து, போஸ்ட்டில் கட்டி வச்சு அடித்து இந்த பையனை கொண்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறதுனா எந்த விதத்தில் நியாயம் அது சொல்லுங்க? அது தவறு. அந்த பையன் தான் செஞ்சாங்கிறதுக்கு என்ன? சரி, ஒரு பொண்ணு பாதிக்கப்படுறாங்க, ஒரு புள்ள பாதிக்கப்படுது, அது முதல்ல அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணுமா இல்லையா? என்ன அந்த பேரண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா? ஃபஸ்ட்டு அவங்களோட செல் நம்பர் எல்லாமும் இருக்குது. சம்மந்தப்பட்ட நபர் யாராச்சும் யாருக்கிட்டையாவது தொடர்பு கொண்டு உங்கள் வீட்டு பொண்ணு பொண்ணுக்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை, நீங்கள் வாங்க அப்படின்னு யாராச்சும் கூப்பிட்டுருக்காங்களா, இல்லை யாராவது சொன்னாங்களான்னு கேளுங்க. இந்த மக்கள் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, யாராவது கேளுங்க. யாரையுமே இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை.
அங்கன்வாடி ஊழியருக்கும் அந்த குழந்தைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த குழந்தை வந்து எதுக்காக பாதிக்கப்பட்டிருக்கணும்?
அப்படிங்கிறது இப்போ நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும் அதை.
இப்போ அந்த குழந்தைய வந்து அங்கன்வாடி ஊழியர்கள் தான் அடித்து தாக்கியிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி அது எப்படி அப்படி அப்படின்னு நாங்கள் குற்றச்சாட்டு நாங்கள் வைக்கல. அப்போ சம்திங் நாங்கள் ஏதோ ஒன்று நடந்திருக்கலாங்க. அது நடக்காமல் இருந்திருந்தாங்கன்னா நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த பையனை வீட்டிலேருந்து அவசர அவசரமாக அழைச்சிட்டு போகிறதுக்கு காரணம் என்ன? வீட்டில் இருந்த பையனை அங்கன்வாடி ஊழியர் வந்து அழைச்சிட்டு பைக்கில் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்கு. இவங்க வீட்டுக்கும் குடியிருப்புக்கும் அங்கன்வாடியும் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இவங்களை வந்து அழைச்சிட்டு போனதுக்கு என்ன காரணம்? அந்த பையனை வந்து வெற்றி இங்க வா ஒரு செய்தின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணை காணோம், உன் தங்கச்சியை காணப்ப அந்த போய் தேடு என்ன சொல்லி அந்த சந்தில் போய் தேடுன்ட்டு இவங்களே போய் தேட சொன்னதுக்கு என்ன காரணம்? அப்போ இவங்களே தப்பு பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்காக இந்த பையன் மேல குற்றத்தை சுமத்துறாங்களா? அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.